எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் அல்லது இரவில் அடுப்படியில் இதை செய்தாலே போதும், கடன் அடையும், கடனே வராது, நித்தம் மகாலட்சுமி வாசம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நம்மளுடைய பூஜை அறை, பூஜை அறையை நம்ம எந்த மாதிரி தெய்வம் இருக்கிறது, இந்த மாதிரி விளக்கேற்றணும், இந்த மாதிரி சாம்பிராணி போடணும், இப்படி கற்பூரம் ஏற்றணும்னு நம்ம வணங்குறோமோ அதே மாதிரி சமையலறையை நம்ம பாவிக்கணும். ஏன்னா சமையலறையில் யார் யாரெல்லாம் வாசம் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். இரவு நேரத்தில் பார்த்திங்கன்னா குலதெய்வம், நம்மளுடைய மகாலட்சுமி, நம்மளுடைய முன்னோர்கள், அதுக்கு அப்புறமேல அன்னபூர்ணி தாய். அந்த அன்னபூர்ணி அம்மா அந்த அடுப்பங்கரையில் வாசம் பண்ணலன்னு வச்சுக்கலாம், நம்ம எல்லாரும் பட்னி தான். அதனால் ரொம்ப அந்த சாப்பாடு செய்யும் பொழுது ரொம்ப மனசை ஒத்தி, ஏன்னா நம்ம மனசு எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் மனசை நம்ம அதுக்கு அந்த சமையலில் ஈடுபடுத்தி, ஒரு சிலர் செய்யும் பொழுது சாப்பாடு இனிமையாக நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு சிலர் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா வாயில் வைக்க முடியாது. அது என்னென்னா அவங்களுடைய மனநிலை அப்படி இருந்திருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு மன கஷ்டமாக இருந்தாலும் அதை தூக்கி தூர வச்சுட்டு நம்ம சமையலறையில் மனசு முழுவதும் சந்தோஷமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்ம பிள்ளைங்களோட வளர்ப்பு இருக்கு இல்லைங்களா, அது தாய் கையில் இருக்குது. தொப்புள் கொடி உறவு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தாய் எந்த மனசுடன் சொல்லுவாங்க இல்லைங்களா, வயிற்றுல குழந்த இருக்குதுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணமோ கெட்ட ஒரு மனசோ எந்த ஒரு பொறாமை எண்ணமோ அப்படிலாம் நம்ம வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைக்கு அது காட்டும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி அதில் ஒன்று தான் இப்போது நான் இப்போ சொல்கிறது. இப்போ இந்த அடுப்பங்கரையில் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய மனசு, அது நம்ம ஆயிரத்தெட்டு பேர் நம்மளை நம்ம கணவராகட்டும் இல்லை மாமியார் யார் வேணாலும் நம்ம நோக அடிச்சிருக்கட்டும், ஆனாலும் நம்ம குழந்தைங்களுக்குன்னு சமைக்கும் பொழுது அந்த மனசு கொஞ்சம் தெளிவாக, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படி பார்த்திங்கன்னா, அன்னபூர்ணியே போற்றி, அன்னபூர்ணியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி, மகாலட்சுமியே போற்றி. குலதெய்வம் உங்கள் எங்கே குலதெய்வம் தெரியுதோ அந்த குலதெய்வம் பேரை சொல்லணும். காலையில் எழுந்து குளிக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மஞ்சள் டப்பாவை எட்ட வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்சம் கலந்துட்டு மஞ்சளை தலையில் தெளிச்சுக்கோங்க. ஏன்னா தலையில் தெளிச்சுக்கிட்டு சமையல் செய்ய போங்க. முடியாதவங்க என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல்லு விளக்கிடுங்க. வாய் சுத்தமாக பல்லை விளக்கிட்டு முகம் கை கால் கழுவிட்டு அதுக்கப்புறம் போய் அன்னபூர்ணி தாயை வணங்கிட்டு, எந்த கஷ்டம் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க நம்ம மனசுக்கு. நான் வந்து ஒரு அம்மான்ற ஸ்தானத்தில் தான் என் பிள்ளைங்களுக்கு நான் இந்த விஷயம்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்னால் என்னோடய பிள்ளைங்க தான், அவங்க என்னோடய சகோதர சகோதரிகள் தான்.
சகோதர சகோதரர் எல்லாருமே ஆண்களும் என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்க. நிறைய ஷேரும் வருது எனக்கு. ஏன்னா மாதம் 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 எனக்கு ஒரு ஆறாயிரம் ஷேர் கிட்டத்தட்ட. ஷேர்னால் என்ன, ஷேர் பண்ணுறீங்க என் வீடியோவை, அதை அதை சொல்ல வரேன். ஏன்னா யூடியூப்லேருந்து எங்களுக்கு மெயில் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஷேர் பண்ணியிருக்கீங்க. சரி, சமையலறை இரவு படுக்கும் பொழுது நான் காலையில் எழுந்து என்னால் ப நைட்டு இரவு நேரத்தில் என்ன பாத்திரம் விளக்க முடியாதம்மா, காலையில் பணிப்பெண் வருவாங்க, நான் வீட்டில் அவங்கள அவங்க வந்து தான் கழுவி கொடுப்பாங்க, என்னால் முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த பாத்திரம் எல்லாம் காய விடாமல் அழகாக ஓரம் தட்டி ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு தண்ணி தெளித்து ஓ அது ஒன்றுக்குள்ளே அதை பார்த்த உடனே ஒரு க அடப்பாசாரமாக இல்லாமல் அப்படியே அடுப்பாங்கரையை பார்த்த உடனே மங்களகரமாக வச்சுட்டு போய் படுங்க. சரி, இப்போ நான் அதுக்கு முன்னாடி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் அடுப்பு மேலே கேஸ் அடுப்பை நல்லா ஒரு நல்ல துணி வச்சோ க்ளீனாக தொடச்சிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் தினந்தோறும் அந்த மஞ்சள் குங்குமத்தை வைங்க. ஏன்னா அந்த எந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் இருக்குதோ அந்த இடத்துல மங்களகரம் கூடும். அதனால் அந்த இடத்துல மஞ்சள் குங்குமத்தை வைக்க மறந்துடாதீங்க. இப்போ நான் கே என்னோடய அடுப்பு மே கிட்டேயே ஒரு சின்னதாக ஒரு கோலம், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு கோலம். ஏன்னா கோலம் என்பது அந்த இடத்துல நல்ல ஒரு மங்களகரத்தை கூட்டும், நமக்கு நல்லதே நடக்கும். ஒரு சில விஷயங்கள் நினச்சி நான் தினந்தோறும் கோலம் போடுறேன், தினந்தோறும் நான் கோயிலுக்கு வரேன். ஒரு சிலர் வேண்டிப்பாங்க, தினந்தோறும் நான் கோயிலுக்கு வரேன், அது நம்ம நல்லதுக்கு தான். ஆனால் அது என்னமோ அவங்களுடைய திருப்தி அந்த கோவிலுக்கு வரேன் அப்படின்றது. அதே மாதிரி நைட்டு அடுப்பில் அடுப்பு மேலே காலியாக விடக்கூடாது. அடுப்பு அடுப்பு தட்டை எப்பவுமே அடுப்பு கேஸ் அடுப்புக்கு மேலே ஏதாவது ஒரு பாத்திரம் கொஞ்சம் தண்ணி பிடிச்சாவது அந்த கேஸ் அடுப்புக்கு மேலே வச்சு மூடி வச்சுட்டு போய் படுக்கணும். அதே மாதிரி ஒரு சொம்பு தண்ணீர் உங்கள் கையால், இது வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ, அதனால் அடுப்பு காலியாக இருக்குது. அடுத்தது பாத்திரம் வச்சு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இப்போ கேஸ் அடுப்புக்கு மேலே பாத்திரம் வச்சுட்டு போய் படுங்க. இரவு படுக்கும் பொழுது பாத்திரம் வச்சுட்டு போய் படுங்க. இன்னொரு விஷயம் செய்யணும். காலையில் எழுந்து வந்த உடனே ஒரு, அதை நான் சொன்னேன் இல்லைங்களா, அப்படி இந்த மாதிரி பண்ணுறவங்க தாய் கொடு பால் கொடுக்குற தாய்மார்களாக இருந்தால் ஒரு கல்லுப்பு எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. ஏன்னா அவ்வளவும் நம்மளுக்கு எந்த தோஷமும் நம்ம குழந்தைக்கு தாக்காதுன்னு சொல்லுவாங்க. சரி, இதை பண்ணுறோம். காலையில் அம்மா நைட்டு தாம்மா இதெல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு போய் படுத்தேன், திரும்பியும் காலைல எழுந்து நான் கேஸ் அடுப்பை துடைக்கணுமா அப்படின்னா சின்னதாக ஒரு துணி, வெள்ளை துணி, அது ஒரு ஐதீகம், அது ஒரு அந்த அந்த ஐதீகத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இரவு நேரத்தில் நான் இந்த மாதிரி கோலம் போட்டுறீங்கன்னா ஓகே, இல்லைன்னா காலை நேரத்தில் அதை தொடச்சி எடுத்துட்டு ஒரு கோலம் போட்டு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை கூட இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை கேஸ் அடுப்பு மேலே வரைங்க, தவறே கிடையாதுங்க. நீங்கள் இப்போ எல்லாரும் கேட்கலாம், அசைவம் சமைக்கிறோமே, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம அசைவம் சமைக்க மாட்டோம் யாராக இருந்தாலும். அப்படி சமைக்கிறவங்களா இருந்தால் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை தொடச்சி எடுத்துட்டு சமைங்க. வெள்ளிக்கிழமை கூட எங்கள் வீட்டுக்காரர் வந்து அசைவம் இல்லாத சாப்பிட மாட்டாருமா, நான் என்னம்மா செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் செக செவத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன்.
பொட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, குலதெய்வம் வழக்கப்படி நாமம் போடுவாங்க, பூசை போடுவாங்க, பூஜை அறையிலையும் போடுவாங்க, இந்த மாதிரி சமையல் அறையிலையும் போடுவாங்க. இதை கண்டிப்பாக போடுங்க. இதெல்லாம் அதை விட இன்னொரு விஷயம், ஒரு சொம்பு தண்ணீர் வைங்க, கல்லுப்பு எடுத்து பக்கத்தில் வச்சுருங்க. நான் அந் கொஞ்சம் சாதம், ஒரு கை சாதம் இருந்தால் கூட அந்த கிண்ணத்தில் ஒரு ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் தண்ணி ஊற்றி கேஸ் அடுப்பு பக்கத்தில் அதை வச்சுருங்க. அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வாணல், இந்த கரண்டி வந்து நான் கீரை செஞ்சது, அதனால் அந்த கீரையை அதை ஸ்பூனால் எடுக்கணுமேன்றதுக்காக அந்த கரண்டி எடுக்காமல் வச்சுருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அந்த கரண்டியை எடுத்துட்டு காய விடக்கூடாது. அதனால் நான் இப்போ இந்த வீடியோவில் இப்போ எடுக்கும் போது அந்த கரண்டி உள்ளே இருக்குது. ஏன்னா அதையும் நான் உங்களுக்கு சொல்லணும், அம்மா கரண்டியை உள்ளே வச்சுருக்குறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லைங்களா. அந்த கரண்டியை அது கீரை துவையல் பண்ணாதனால அதை எடுத்துட்டு கரண்டியை காய விடாமல், எந்த ஒரு பொருளுமே பாத்திரம் நம்ம வீட்டில் காஞ்சதுனாலே நம்ம வீட்டில் பணம் காய ஆரம்பித்து விடும். க பணம் வந்து இல்லாமல் போகும், பண வறட்சி உண்டாகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அன்னபூர்ணி தாயே போற்றி. இன்னொன்னே சொல்லுவாங்க, நம்ம சமைக்கிற சமையலை நம்ம பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஓம் நம சிவாயா நம சிவாயான்னு சொல்லிக்கினே சமைப்பாங்க. ஒரு சிலர் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே சமைப்பாங்க. ஒரு சிலர் மகாலட்சுமியே போற்றின்வாங்க, அன்னபூர்ணி தாயே போற்றின்வாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டைரெக்டாக நைவேத்தியம் தெய்வத்துக்கு போயிடுது. இப்போ நாம் வந்து செஞ்சும் போதே இந்த மந்திரங்களை உச்சரிச்சுக்கிட்டே சமைச்சோம்னா, கணேசா போற்றி, கணபதி போற்றி, முருகா போற்றி, முருகா வந்து என்னை காப்பாற்று அப்படின்ற வார்த்தைகள் எல்லாமே நம்ம அசையது சைவமாக சமைக்கும் பொழுது கண்டிப்பாக தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக பண்ணுறோன்னு அர்த்தமாகும். நீங்கள் இந்த கேஸ் அடுப்பு இது மேலெல்லாம் நான் எப்படி எந்த மாதிரி கோலம் போடுறேன், எந்த மாதிரி பொட்டு வைக்கிறேன்றதை கவனிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுத்து போடணும்னு நினச்சேன் உங்களுக்கு. நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி காலைல எழுந்த உடனே குளிக்க முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி மஞ்சள் நீரை தலையில் தெளிச்சுக்கிட்டு வந்து சமையல் செய்யுங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு வேலையோடு ஸ்கூலுக்கு அனுப்புறது, வேலையோட பிள்ளை கணவருக்கு வீ வேலைக்கு அனுப்புறது தான் நம்மளுடைய முக்கியம். இதை நீங்கள் கடைப்பிடிச்சாலே ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். வீட்டில் இனிதே இந்த குடும்பம் நல்லாவே இருக்கும். அந்த குடும்பம் செல்வ செழிப்போடு மேலே மேலே மேல் நிலைக்கு செல்லும். நான் வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.